கன்னி ராசியின் 2026ஆம் ஆண்டின் பலன். வெள்ளை மனம் கொண்டு எதிலும் யாரையும் எளிதில் நம்பிவிடும் பழக்கம் உடைய கன்னி ராசி அன்பர்களே, அடுத்தவருக்கு செய்யும் உபதேசத்தில் பாதி அளவாவது நீங்கள் அதை கடைபிடியுங்கள். உங்களுக்கு பொதுவாக புக்தி கூர்மையுள்ள மதிநுட்பம் மிகுந்த வாழ்க்கை துணை அமைந்திருக்கும். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம் வாருங்கள். இதுவரை உங்களது ரண ருக ரோக ஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி களத்திர ஸ்தானத்தில் செல்கிறார். மூன்றாம் பார்வையால் பாக்கியஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் ராசியையும், 10ஆம் பார்வையால் சுகஸ்தானத்தையும் பார்க்கிறார். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு சென்று வரும் யோகமும் உண்டாகும். பிறரின் முக பாவனைகளை கண்டே அவர்களின் மனதை அறிந்து கொள்வீர்கள். தெய்வ வழிபாடுகளில் ஈடுபடுவீர்கள். ஆன்மீக பெரியோர்களின் ஆசிகளை பெறுவீர்கள். சமுதாயத்தில் உங்களின் செல்வாக்கு உயரும். அதே நேரம் இக்கட்டான சூழ்நிலைகளில் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமை காக்கவும். வேகத்துடனும் விவேகத்தையும் கூட்டிக் கொண்டால் உங்கள் செயல்கள் அனைத்தும் திட்டமிட்டபடி குறிக்கோள்களை எட்டும். ஏமாற்றங்களில் இருந்து தப்பிப்பீர்கள். புதிய முதலீடுகளில் ஈடுபட்டு வருங்காலத்தை வளமாக்கிக் கொள்வீர்கள். பூர்வீக சொத்துக்களில் திடீரென்று பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவை தானாகவே தீரும். தீயவர்கள் உங்களை விட்டு தாமாகவே விலகி விடுவார்கள். அதிசயமும் நிகழும். அதே நேரம் இளைய சகோதரர்கள் உடனான உறவில் சில சலசலப்புகள் ஏற்படும். ஆனாலும் விட்டு கொடுத்து நடந்து கொண்டு அவற்றை சமாளிப்பீர்கள். சிலர் தற்போது வசிக்கும் வீட்டிலிருந்து பெரிய வீட்டிற்கு குடிபெயர்வீர்கள். தொழிலில் அதிக முதலீடுகளை செய்வீர்கள். இதனால் வருமானம் குவியும். உங்கள் புகழும் கௌரவமும் உயரும். இது நாள் வரை தேவையற்ற வீண்பழி சுமந்த சிலர் அவற்றிலிருந்து விடுபடுவார்கள். உங்களின் முயற்சிகள் பல மடங்காக உயர்ந்து அதற்கேற்ற வெற்றி கிடைக்கும். உங்களின் ஆளுமை திறன் அதிகரிக்கும். திட்டமிட்ட செயல்கள் துரிதமாக நடக்கும். குடும்பத்தில் அரங்கேறும் சுப நிகழ்ச்சிகளால் சந்தோஷம் அடைவீர்கள். உங்கள் பேச்சில் அவ்வப்போது ஆணவம் தலை தூக்கலாம். கவனத்துடன் அதை தவிர்த்து கொள்ளவும். உங்களின் பேச்சாற்றல் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை உயரும். உங்களின் எண்ணங்களை அடுத்தவர்கள் நல்ல முறையில் புரிந்து கொள்வார்கள். புதிய பொறுப்புகள் தாமாகவே தேடி வரும். வருமானம் நல்ல முறையில் வந்தாலும் சிலருக்கு குறுக்கு வழியில் செல்லத்தான் மனம் நினைக்கும். எனவே மனதை கட்டுப்படுத்தி கொண்டு நேர்வழியில் செல்லவும். இதன் மூலம் பல பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்கலாம். உத்தியோகஸ்தாரர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் நல்ல முறையில் இருக்கும். இதனால் மனதில் புத்துணர்ச்சி அதிகரிக்கும். உங்கள் தோற்றத்தில் பொலிவு உண்டாகும். சிலர் நெடு நாட்களாக எதிர்பார்த்து இருந்த பதவி உயர்வு பெறுவீர்கள். மேலும் அலுவலக ரீதியான பயணங்களால் நன்மை உண்டாகும். உங்களின் வேலைகளை சரியாக திட்டமிட்டு செய்வீர்கள். மேலிடத்தின் நம்பிக்கைக்கு உரியவராக உயர்வீர்கள். வியாபாரிகள் பொறுமையுடன் செயல்பட்டு வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். வருமானம் சிறப்பாகவே தொடரும். அதே சமயம் கூட்டாளிகளிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளவும். புதிய முதலீடுகளில் நன்றாக சிந்தித்த பிறகே ஈடுபடவும். அரசியல்வாதிகள் பெயரும் புகழும் வளரும். புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். பயணங்களால் நன்மை உண்டாகும். உங்களின் கடமைகளை சுறுசுறுப்புடன் செய்வீர்கள். தொண்டர்களின் ஆதரவு பதவிகளை தக்க வைத்துக் கொள்வீர்கள். ஆயினும் எவரையும் பகைத்து கொள்ளாமல் உங்களின் வேலைகளில் மட்டுமே கவனமாக இருக்கவும். கலைத்துறையினருக்கு புகழும் பாராட்டும் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படும். கலைஞர்களிடம் உங்களின் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை தக்கபடி பயன்படுத்தி பொறுப்புடன் நடந்து கொள்வீர்கள். சில நிறுவனங்களால் முந்தைய காலகட்டத்தில் நேரிட்ட மன வருத்தங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு உழைப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களின் உங்களை அணுகி பயன் பெறுவார்கள். சேமிப்பில் நல்ல கவனம் செலுத்துவீர்கள். ஆலயங்களுக்கு சென்று ஆன்மீக பலம் பெறுவீர்கள். மற்றபடி அனைவரிடமும் விட்டு கொடுத்து நடந்து கொண்டு குழப்பங்களை தவிர்ப்பீர்கள். மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் பெருகும். இதனால் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். உபரி நேரங்களில் மனதிற்கு பிடித்த கேளிக்கைகளிலும் விளையாட்டுகளிலும் ஈடுபட்டு மகிழ்ச்சி கடலில் திளைப்பீர்கள். அதே நேரம் நண்பர்களிடம் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வதும் அவசியம். குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மன அமைதி கிடைக்கும். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். அவர்கள் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் எழலாம். ஓரளவு ஏமாற்றங்களை அளிக்கும். ஆனால் நிதி சிக்கல்களை நண்பர்களிடம் உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் மற்றும் சேமிப்பு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடின உழைப்பின் மூலம் உங்களின் இலக்குகளை அடைய முடியும். சில ஏமாற்றங்கள் ஏற்படலாம். மற்றவர்களின் வாக்குறுதிகளை நம்ப வேண்டாம். நண்பர்களின் உதவியால் நிதி பிரச்சனைகள் தீரும். பொருள் வசதிக்காக செலவு செய்வீர்கள். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. சக பணியாளர்களின் ஆதரவு குறைவாக இருக்கலாம். புதிய கூட்டு முயற்சிகளில் கையெழுத்து இட வேண்டாம். காதல் துணையுடன் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இது உறவில் அமைதியின்மைக்கு வழிவகுக்கும். சில தர்ம காரியங்களில் ஈடுபடுவது மன அமைதியை தரும். இந்த ஆண்டு நிதி ரீதியாகவும் ஊக்கமளிக்கும் மற்றும் சிறப்பாகவும் இருக்கும். அதிக அறிவுத்திறனுடன் செயல்படும் கன்னி ராசி நண்பர்களே, இந்த மாதம் காரிய வெற்றி உண்டாகும். பணவரத்து வழக்கத்தை விட அதிகரிக்கும். ஆனால் செலவும் அதற்கு ஏற்றாற்போல்தான் இருக்கும். மற்றவர்களது உதவியும் கிடைக்கும். சாதுரியமாக பேசி எதிலும் வெற்றி காண்பீர்கள். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பேச்சாற்றலால் வாழ்க்கை தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பேச்சாற்றலால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுப்பீர்கள். பங்கு மார்க்கெட்டுகளில் லாபம் ஓரளவு கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செயல்திறன் அதிகரிக்கும். பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் வந்து சேரும். குடும்பத்தில் மன மகிழ்ச்சிப்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். வீடு வாகனம் வாங்கும் எண்ணம் அதிகரிக்கும். சிலர் அதற்கான முயற்சிகளிலும் ஈடுபடுவார்கள். கணவன் மனைவிகளுக்கு இடையே ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். உடல் ஆரோக்கியமும் உண்டாகும். பெண்கள் சாதுரியமாக பேசி எல்லா காரியத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பணவரத்து கூடும். பொறுப்புகளும் அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்படும். மனதில் சந்தோஷம் உண்டாகும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து முன்னேறி செல்வீர்கள். தெளிவான முடிவுகள் எடுப்பதன் மூலம் இழுபறியான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலையும் செய்து முடிப்பீர்கள். புதிய பதவிகள் கிடைக்கும். மரியாதை, அந்தஸ்து ஆகியவை உயரும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். பெரியோர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். திறமைகள் வெளிப்படும். காரியங்கள் அனுகூலமாகவும் நடக்கும். மனதில் தைரியமும் உண்டாகும். கல்விக்கான செலவுகளும் கூடும். சக மாணவர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலம் சாதகமான பலன்களே கிடைக்கும்.
உத்தியோக மாற்றங்களும் உண்டாகும். பதவி உயர்வு, அரசாங்க கௌரவம் என நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் கிடைக்கும் நல்ல காலகட்டம் இந்த கார்த்திகை மாதம். நீண்ட நாட்களாக சம்பள உயர்வு கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். பணத்தில் இருந்த பாதிப்புகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். குரு பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், வியாபாரம், தொழிலில் ஏற்றங்கள் போன்றவையெல்லாம் உங்கள் வாழ்வில் இந்த மாதம் நடக்கும். திருமண தடைகளும் நீங்கும். பிள்ளைகளின் திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் பரிபூரணமாக நீங்கும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரும் யோகமும் ஏற்படும். திருமண பாக்கியமும் உண்டாகும். நல்ல வரன்கள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக திருமணம் செய்து கொள்ளாதவர்களுக்கு கூட திருமணம் செய்து கொள்ளும் யோகம் உண்டாகும். இடமாற்றம், தொழில் மாற்றம், புதிய கௌரவங்கள் ஏற்படும். மலை கோவிலுக்கு செல்லும் யோகம் உண்டாகும். யாத்திரைகள் செல்வீர்கள். சுவாமிகளுக்கு மாலை போடுவீர்கள். பெருமாள், தாயார், கிருஷ்ணர், விஷ்ணு, நரசிம்மர் வழிபாடு என்று பெருமாளை சார்ந்த வழிபாடுகள், ஐயப்பனை சார்ந்த வழிபாடுகள் செய்து மகிழ்வீர்கள்.